Hello friends, welcome to Tamil Infovores. இன்றைக்கி நாம வீடியோவில் ஒரு இருபத்தாறு அடிக்கு முப்பத்தாறு அடி அளவில் நார்த் ஃபேஸிங் வடக்கு பார்த்த வீட்டுக்கான பிளான் பற்றி தான் பார்க்க போகிறோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ இந்த பிளான் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு டூ பிஹெச்கே ரெண்டு பெட்ரூம் கிச்சன் ஹால் இருக்கக்கூடிய பிளான் வந்து பிளான் பண்ணிக்கிறேன். இந்த பிளான் நமக்கு வந்து கிழக்கு மேற்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு முப்பத்தி ஆறு அடி ஆறு இன்ச்சு இருக்கிற மாதிரி இருக்குது. அதாவது முப்பத்தி ஆறரைக்கும் தெற்கு வடக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு இருபத்தாறு அடி இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிறோம். ஸோ டோட்டலாக பில்டிங்கோட ஏரியா மட்டும் நமக்கு வந்து ஒரு ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் வர மாதிரி இருக்கும். இந்த பிளானில் நமக்கு வந்து மெயின் டோர் பார்த்தீங்கன்னா வந்து வடக்கு பகுதியில் இந்த இடத்துல வந்து மெயின் டோர் வந்துடும். மெயின் டோருக்கு முன்னாடி நமக்கு வந்து ஒரு போர்ட்டிகோ கிடைக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா வந்து போர்ட்டிகோ ஏரியா. போர்ட்டிகோ தாண்டி மெயின் டோர் வழியாக உள்ளே போகும்போது நமக்கு வந்து இந்த இடத்துல வந்து ஹால் வந்துடும். ஹாலுக்கு ரைட் சைடில் போகிறப்ப நமக்கு வந்து ஒரு பெரிய ஓப்பன் கிச்சன் வர்ற மாதிரி இருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா வந்து ஓப்பன் கிச்சன் வந்துடும். ஹாலுக்கு மேலே போகிறப்ப நமக்கு வந்து இங்கே ஒரு பெட்ரூம் வரும். அடுத்து ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா வந்து இங்கே ஒரு பெட்ரூம் வந்துடும். இந்த பெட்ரூம் அட்டாச் டாய்லெட் பார்த்தீங்கன்னா வந்து இந்த இடத்துல வந்து பிளான் பண்ணிக்கிறோம். இந்த பெட்ரூம் அட்டாச் டாய்லெட் பார்த்தீங்கன்னா வந்து இங்கே வந்துடும். அடுத்து இந்த பெட்ரூம்க்கு அட்டாச் டாய்லெட் பார்த்தீங்கன்னா வந்து இங்கே வந்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து வெளியில் நம்ம படிக்கடியில் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு காமன் டாய்லெட் வந்து போட்டிருக்கோம். நெக்ஸ்ட் நம்ம இந்த பிளானு கூடிய டோர் அண்ட் விண்டோஸ் பற்றி பார்த்தரலாம். மெயின் டோர் பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து அஞ்சு கேல் சைஸில் வடக்கு பகுதி இந்த இடத்துல வந்து மெயின் டோர் வந்துடும். மெயின் டோர் வழியாக உள்ளே போகும்போது ஹால் வரும். ஹால் இருந்து கிச்சன் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து நாலு கேல் சைஸில் ஒரு ஓப்பன் விடுற மாதிரி இருக்குது. அடுத்தது இந்த கிச்சனில் கிழக்கு சுவத்தில் பார்த்தீங்கன்னா வந்து மூணுக்கு மூணு சைஸில் ஒரு கிச்சன் விண்டோக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறேன். அடுத்து தெற்கு சுவத்தில் ஒரு விண்டோக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறேன். அடுத்து ஹாலில் நமக்கு தெற்கு சுவத்தில் பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு விண்டோ ஒரு டோட்டலாக வந்து ஸோ இங்கே ஒரு விண்டோ, அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து இங்கே ஒரு விண்டோக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறேன். அடுத்து ஹால் இருந்து பெட்ரூம் ஆக்சஸ் பண்ணுறது நமக்கு வந்து மூணு கேல் சைஸில் ஒரு டோர் வந்து போடுற மாதிரி இருக்குது. இந்த டோருக்கு நேர் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு விண்டோக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறேன். அடுத்து இந்த தெற்கு சுவத்தில் ஒரு விண்டோக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறேன். அடுத்து இந்த பெட்ரூம் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு நமக்கு ஹால் இருந்து மூணு கேல் சைஸில் ஒரு டோர் வந்து போட்டிருக்கும். இந்த டோருக்கு நேர் ஆப்போசிட்டில் ஒரு விண்டோ வந்துட்டு வர மாதிரி இருக்கும். ஒரு பெட்ரூம் மட்டும் பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு விண்டோ வரும். ஒரு பெட்ரூம் வந்து ஒரு விண்டோ வந்துட்டு பிளான் பண்ணிக்கிறேன். அடுத்து ரெண்டு பெட்ரூமுமே பார்த்தீங்கன்னா வந்து அட்டாச் டாய்லெட் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு ரெண்டரை கேல் சைஸில் ஒரு யூபிவிசி டோர், இங்கே ஒரு யூபிவிசி டோருக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறேன். வெளியே இருக்கக்கூடிய காமன் டாய்லெட் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து இந்த இடத்துல வந்து ரெண்டரை கேல் சைஸில் ஒரு யூபிவிசி டோர் வந்து வர மாதிரி இருக்கும். வெண்டிலேட்டர் பொறுத்த வரைக்கும் டாய்லெட்டுக்கு பார்த்தீங்கன்னா வந்து டோட்டலாக வந்து மூணு வெண்டிலேட்டர் வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அதாவது இங்கே ஒரு டாய்லெட்டுக்கு வெண்டிலேட்டர் ஒன்று, அடுத்து இங்கே ஒரு வெண்டிலேட்டர், அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு வெண்டிலேட்டர் வந்து வர மாதிரி இருக்கும். வாஸ்துப்படி பார்க்கும்போது போர்ட்டிகோ பார்த்தீங்கன்னா வந்து ஈசானி மூலை, வடகிழக்கு பகுதியான ஈசானி மூலையில் அமைஞ்சிருச்சு. அக்னி மூலையில் வந்து கிச்சன் அமைஞ்சிருச்சு. ஹால் பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு வந்து ஈசானி மூலை வந்து கவர் ஆகிற மாதிரி இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா பெட்ரூம் பொறுத்த வரைக்கும் குபேர மூலை ஒரு பெட்ரூம், அடுத்து வாயு மூலையில் ஒரு பெட்ரூம் வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்தது ரெண்டு டாய்லெட்டுமே பார்த்தீங்கன்னா வந்து வாயு மூலையில் இருக்குது. வெளியில் இருக்கக்கூடிய காமன் டாய்லெட்டுமே பார்த்தீங்கன்னா வந்து வாயு மூலையில் போட்டாச்சு. அடுத்து ஸ்டேர் கேஸுமே பார்த்தீங்கன்னா வந்து வடமேற்கு மூலையான வாயு மூலையில் அமைஞ்சிச்சு. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து வாஸ்துப்படி அமைஞ்சிருக்கு. நெக்ஸ்ட் நாம அந்த பிளான் கூடிய ஒவ்வொரு ரூம் சைஸ் எவ்வளோன்னு பார்த்தலாம். போர்ட்டிகோ பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து பதினாறு அடிக்கு பதினோரு அடி வர மாதிரி இருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா பதினாறு, இது வந்து பதினோரு அடி வர மாதிரி இருக்குது. இந்த ஓப்பன் கிச்சன் வந்து எட்டு அடிக்கு பதினாறு அடி இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்து ஹால் பார்த்தீங்கன்னா வந்து பதினஞ்சு முக்காலுக்கு பதினஞ்சு முக்கால் வர மாதிரி இருக்கும்.
அடுத்து இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒம்பதே முக்காலுக்கு பதினஞ்சே முக்கால் இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்து இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பதினஞ்சே முக்காலுக்கு எட்டு அடி இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்து டாய்லெட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து இங்கே பார்த்தீங்கன்னா வந்து நாலே காலுக்கு நாலு வரும். அடுத்து இந்த டாய்லெட்டுமே பார்த்தீங்கன்னா சேம் சைஸ் தான், நாலே காலுக்கு நாலு வரும். அடுத்து வெளியில் இருக்கக்கூடிய காமன் டாய்லெட் பார்த்தீங்கன்னா அஞ்சுக்கு ஆறு இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிறோம். ஸோ டோட்டலாக நீள அகலத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து இங்கேருந்து இது வரைக்கும் வந்து முப்பத்தி ஆறரை வரும். இங்கே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு இருபத்தி ஆறரை வர்ற மாதிரி இருக்கும். ஸ்டேர் கேஸோட சேர்த்துறப்போ பில்டிங்கோட ஏரியா மட்டும் பார்த்தீங்கன்னா வந்து ஏரியா ஈக்குவல் டு ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் வர மாதிரி இருக்குது. அதாவது ரெண்டு புள்ளி ஆறு நாலு சென்ட் இருக்க மாதிரி இருக்குது. பில்டிங்கோட பில்டப் ஏரியா மட்டும் வர மாதிரி இருக்குது. இந்த பிளான் பிடிச்சிருந்தா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.